பட் இந்தியன் த்ரீ வந்து ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் அதுக்குள்ளே இருக்குது ஏன்னா அதனுடைய அதாவது கமலோடைய இந்த ஃப்ளாஷ்பேக் மட்டெல்லாம் அதில் நிறையா விஷயங்கள் வருது எஸ் சூர்யா வேறு அதில் வர்றார் அவருடைய பார்ட்லாம் வந்து படத்தில் டூல் பண் டூல்களுக்கு இப்போ ரெண்டு படம் மிகப்பெரிய தொழில் சந்திச்சிட்ருக்கு இப்போ அவரே இறங்கி வந்து எனக்கு சம்பளமே வேண்டாம் நீங்கள் ஷூட்டிங் டெய்லி என்ன எக்ஸ்பென்ஸ் அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு அவர் தான் தூக்கி கொடுணும் இந்த கமல் அவர்களும் சேர்ந்து தான் மண்டியாகணும் பேன் இண்டியான நீங்கள் அந்த ஹீரோ வந்து அந்த லெவலில் தான் இருக்கணும் பட் இவர் தமிழ் ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணணுங்கிற ஒரு மோட்டிவேஷன்லாம் இருக்கார் மேபி இவர் வந்து இவருடைய ட்ரீமில் வந்து நம்ம அஜித் ஒரு ட்ராவல் போய்கிட்டு இருக்கார் மைண்டில் ஆனால் அஜித் வருவாருங்கிறது ஒரு கேள்விக்குறிதான் ஹீரோ கோயில் வந்து இப்போ வர்றதுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க சங்கர்னால் கண்டிப்பாக இப்போ சங்கருடைய அந்த லைனப்பில் வந்து கொஞ்சம் திணறல் நீங்கள் சொன்ன மாதிரி நிறையவே இருக்குது அடுத்த ப்ராசஸ் எதுவுமே கிடையாது அவர் அத்தி சுப்ராஜ் அருமையான ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் தான் மேக்கிங் தான் நல்லாயிருக்கும் அவர் பட் அவர் சங்கர் படத்தையே விட்டால் நாலு கதையை தூக்கி அவர் கொடுத்துட்டாரு அது வந்து இந்த சங்கர் யோசித்துருக்கணும் நம்ம பண்ண நாலு நாலு படத்தினுடைய கதையவே இருக்கு இது இதை பண்ணலாமான்னு யோசித்துருக்கணும்னா அன்னைக்கு பிரம்மாண்டம் நல்லா இருந்துச்சு அன்னைக்கு இருந்த அந்த ஆடியன்ஸ் ஜென்ரேஷன் வேற நீங்கள் புதுசாக சொல்ல வந்தீங்க அது நல்லா இருந்தது இன்னைக்கு இதை விடலாம் இன்றைக்கி இந்த ஆடியன்ஸெலாம் செட்டெல்லாம் நீங்கள் பார்க்குறது லைக் பண்ணல நீ சாதாரண சிம்பிளாக நீங்கள் எடுத்துகிட்ட படங்கள்லாம் சூப்பர் டூப்பிட்ட அந்த பிரம்மாண்டத்தை தூக்கி எறியணும் கதை தான் பிரம்மாண்டம் சார் நீ கதை இல்லாமல் நீங்கள் வேறு விஷுவில் நீங்கள் என்ன பிரமாட்டத்தை காமிச்சாலும் இன்றைக்கி இருக்கிற ஆடியன்ஸ் அதெல்லாம் பார்க்குறதுக்கு சார் வணக்கம் வணக்கம் சார் சார் இப்போ இந்தியன் த்ரீ வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்தியன் டூ விட இந்தியன் உடைய ட்ரெயிலர் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது ஓகே இந்தியன் டூவில் குறைகள் இருந்தாலும் சரி இந்த படம் ஓடலனாலும் இந்தியன் த்ரீ வந்து கண்டிப்பாக மக்களுடைய ரசனைக்கேற்ற மாதிரி இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த காலகட்டத்தில் இப்போ வரக்கூடிய தகவல்கள்லாம் அப்படி வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாகிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே உண்மையா இல்லை அது என்னென்னா லைக் அதில் இருக்காங்க அந்த இண்டியன் த்ரீயை வந்து ரெட் ஜெயன் வந்து அட்டாக் பண்ண போகிறாங்க பேனர்லாம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தான் வரும் ரெட் ஜெயின் ப்ரெசன்ஸ் கூட வரலாம் மேபி அதனால் அவங்க அட்டேக் எடுக்கிறாங்க பட் படம் வர்றது கன்ஃபார்ம் தான் இந்தியன் த்ரீ கன்ஃபார்மாக வரும் அதில் ஒன்று மாற்றுக்கிறது கிடையாது இல்லை சில சம்பளம்லாம் கொஞ்சம் இருக்குது கமலுக்கு வர வேண்டியது இருக்குது சங்கருக்கு வர வேண்டியது இருக்குது இன்னும் விஷயங்கள்லாம் இருக்குது லைக் வந்து கிட்டத்தட்ட நிறையா இப்போதைக்கு இப்போ அதை பணத்தை இறக்கிட்டாங்க இப்போ அவங்களுக்கு வேறு சோர்ஸஸ்லாம் நிறையா இருக்குது அதாவது பத்து கம்பெனி இருந்தால் கூட இது ஒரு கம்பெனி இதில் ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க இன்னொரு கம்பெனியில் வர ப்ராஃபிட்டை தூக்கி இதில் திரும்பி வந்து போட்டுகிட்டே இருக்க முடியாது அதை அந்த பிஸ்னஸ் அந்த ப்ராஃபிட் வேறு இது வேறு இது வேறுன்னு போகிறாங்க இதில் கொஞ்சம் அவங்க எதிர்பார்த்தாலும் வரலை ரெண்டு படமே ஸோ அதனால் வந்து இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க இதுக்கு மேற்கொண்டு செலவுகள் நம்ம பண்ண முடியாது அப்படிங்கிறதுல அவங்க மைண்டை அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறாங்க ஆனால் பட் இந்தியன் த்ரீ வந்து ஒரு நல்ல ஒரு கன்னெட் அதுக்குள்ளே இருக்குது ஏன்னா அதனுடைய அதாவது கம்மளுடைய இந்த ஃப்ளாஷ்பேக் மட்டும் அதில் நிறையா விஷயங்கள் வருது எச்ஜே சூர்யா வேறு அதில் வர்றாரு அவருடைய பார்ட்லாம் வந்து படத்தில் தூள் பண்ணும் ஸோ அந்தளவுக்கு எச்ஜே சூரிய பார்ட்டு நிறையா இருக்குது அதில் ஸோ அது ஓரளவு பேசப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இண்டியன் த்ரீ ஆனால் மேற்கொண்டு செலவுகள் இனிமேல் பல கோடைங்களில் இறக்கணும் அவர் அதில் இறக்குறதுக்கு வந்து லைக்காக தயாராக இல்லை இப்போ அதில் அதனால் அப்படியே ஸ்லோ பண்ணி அப்படியே இருக்கட்டும்னு வச்சாங்க நான் பட்டு அதை ரெட் ஜெயின் மூவிஸ் வந்து எடுத்து அதை பண்ணுறதுக்கான வேலைகளை இப்போ ஆரம்பிச்சிட்ருக்காங்க இதுக்கு பிட்வீன் கேப்பில் வந்து லைக்காக வந்து இப்போ மலையாள படம் ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க இப்போ ஸோ மோகன்லால் வந்து ஹீரோ வச்சு பிரித்திவராஜ் டேரக்ஷனில் அந்த லூசிஃபர்ன்னு ஒரு படம் வந்துச்சு அது பார்ட் டூ எடுத்துகிட்டு இருக்காங்க இப்போ அதை எம்ஆரான் ஐ எம்புரான் அது வந்து பிரம்மாண்டமாக நல்லா வந்துட்டு படம் அதை ஸோ கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது படம் அது ஸோ அந்த படம் நல்லா ரிசல்ட் வரும் வந்துச்சுன்னா அதில் ப்ராஃபிட் அவர் கண்டிப்பாக அது நல்லா வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதனால் அவர்கிட்ட இந்த படம்லாம் இப்போ வந்து அதில் இறக்கியிருக்காங்க அதில் அதனால் இதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுறார் மேபி அதை முடிச்சு ப்ராஃபிட் வந்ததுனால் இதை பண்ணலாம் கூட ஐடியாவில் இருக்கலாம் அவங்க ஆனால் அது கடையில் வந்து இந்தியன் திரியை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ருக்காங்க இன்னும் ஷூட்டிங் கொஞ்சம் நாட்கள் இருக்குது அதில் ரெட் ஜாயண்ட் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி சங்கரு கமல்லாம் எல்லாம் உட்கார வச்சு பேசி அவங்களுடைய பார்வையில் இனிமேல் நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இந்தியன் த்ரீ கன்ஃபார்மாக வரும் மாற்றம் ஒன்று கிடையாது இந்தியன் த்ரீ வரும் நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் இதில் ஷங்கர் எந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டாக பண்ணி தருவார் இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டுச்சு இல்லை அதை காம்பன்சேஷன் பண்ணுற விதமாக ஏதோ கொஞ்ச நாள் மட்டும்தான் ஷூட் இருக்கு இது ஏன் அவர் வந்து தயாரிப்பாளர்களுக்காக அவர் ஏன் பண்ணி கொடுக்கூடாது பணம் இருந்தால் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல கொடுக்கணும் சார் அதான் மனிதாபிமானம் தான் சங்கர் வந்து பல கூட ரெமினேஷன் நிறைய படங்களுக்கு வாங்கியிருக்காங்க செலவு பண்ணியிருக்காங்க அந்த ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க வெற்றிகள் பட்டுச்சு தோல்விகள் இப்போ ரெண்டு படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுருக்கு இப்போ அவரே இறங்கி வந்து எனக்கு சம்பளமே வேண்டாம் நீங்கள் ஷூட்டிங் டெய்லி என்ன எக்ஸ்பென்ஸ் அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்னு அவர் தான் விடணும் இதை கமல் அவர்களும் சேர்ந்து தான் மண்டியாகணும் ஏன்னா ஒரு பெரிய ஒரு கம்பெனி வந்து திணறுது அப்படின்னா அதை அதில் வந்து இவங்க நிறைய பிரேஜ் அடைஞ்சிருக்காங்க இல்லையா இந்தியன் டூவில் நிறைய பேர் ப்ளஸ்ஸாக தான் இருந்திருக்கு இப்போ இந்தியன் த்ரீக்கே அவர் வந்து இறங்கி சம்பளமே எனக்கு வேண்டாம்னு கூட சொல்லலாம் ஆக்சுவலாக போனால் ஷூட்டிங் டேஸும் வந்து அது அதாவது அந்த இருக்கிற ஷூட்டிங் டேஸை காம்பேக்டாக செலவுகள் பிரம்மாண்டத்தை என்ன காமிக்காமல் இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணி அவங்க பண்ணணும் கண்டிப்பாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் நிச்சயமாக பண்ணுவாங்க இப்போ இந்தியன் டூ வந்து பார்த்திங்கன்னா ட்ரெய்லரை பார்த்து பல பேருக்குள்ளே போனாங்க அவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிடுச்சு இப்போ இதே மாதிரி இந்தியன் த்ரீ வர்றதுக்கும் மக்கள் வந்து யோசிப்பாங்கல்ல ஃபஸ்ட்டு வந்து இதோட ரிசல்ட் வரட்டும் அதுக்கப்புறம் போகலாம் இதனால் ஓப்பனிங் கண்டிப்பாக பாதிக்கப்படும்ல இல்லை ஓப்பனிங் வந்து அதுக்குள்ளே வேலை கண்டிப்பாக சார் கமல்ன்ற ஒரு கேரக்டர் ஒன்று இருக்காங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அதில் வந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்தியன் டூவில் வந்து கதையே இல்லாமல் நாய்த்தி கொண்டு போய் அதுக்கப்புறம் ஹீரோவை நீங்கள் அறிமுகப்படுத்தி வச்சு அந்த களமே வேறு மாதிரி இருந்தது ஆனால் இது வந்து என்னென்னா ஃப்ளாஷ்பேக்கில் போகிறாங்க ஸோ அந்த இந்த களத்துக்குள்ளே போகும்போது அதனுடைய விஷயங்கள் நிறைய கண்டிப்பாக நிறையா நல்லா இருக்கும் ஏன்னா அதில் இதில் வந்து நீங்கள் எஸ் ஜே சூர்யா வேறு ஆப்போசிட் பார்ட்டியாக வராது கமலுக்கு என்ன வித்தியில் தெரியுமோ அந்த வித்தையில் தான் அவர் வர்றாரு ஸ்க்ரீனில் ஸோ அவருடைய கண்டென்ட் நல்லா இருக்குது கண்டிப்பாக அது பேசப்படும் வரும் மக்கள் வந்து படத்தை ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் வரணும்னு இல்லை சங்கருக்கு கமலுக்கெல்லாம் ஒரு வேல்யூபிள் இருக்குது கண்டிப்பாக இந்தியன் டூ கூட இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு தாட்ஸ் ஒன்று இருக்குது பட் இந்த செலவுகள்னால கொஞ்சம் அப்படியே பிரேக் ஆகிட்டு இருக்காது இப்போ இந்தியன் த்ரீ வந்து எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அதுக்கு ஏதாவது செய்திகள் இருக்கிறதா இல்லை அது ரெட் ஜெயண்டி பண்ண பண்ணிருக்காங்க பட் அவங்க அனைமா ஏப்ரலுக்கு அப்புறம் பண்ணலான்ட்ருக்கான்னு நினைக்கிறேன் ஏன்னா தக்லைஃப் வந்து ரிலீஸ் ஆகுது படாத அது முடிஞ்சோன்னா கமலும் இப்போ அப்புறம் அவருடைய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்கு மருதநாயகம் இப்போ அந்த ப்ராசஸில் பண்ணலாமோ ஐடியா போயிட்டு இருக்கு இந்த பிட்வீன் கேப்பில் வந்து சன் மாஸ்டர் அன்பரியை வச்சு அமெரிக்காவிலேயே ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு வந்தாங்க அந்த அது வேலையை ஆரம்பிக்க போறாரு இப்போ அதெல்லாம் போனார் அப்படின்னா இதுக்குள்ளே சில வர்றதுக்கு இந்த கஷ்டமாயிடும் அதனால் ரெட் ஜெயண்ட் இவங்களாம் கூப்பிட்டு உட்காரிச்சு பேசி பண்ணி கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லணும் கமலும் சங்கரும் மனசு வச்சா கண்டிப்பாக இமீடியட்டாக ஆரம்பிக்கலாம் இமிடியேட் வரது வாய்ப்பு நிறையா இருக்குது கேம் சேஞ்சர் கடைசியாக வந்தது இல்லையா அதனால் வந்து இந்தியன் த்ரீ வருவதற்கான ஏதாவது பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார் கேம் சேஞ்சர் வந்து உங்களை ஆக்சுவலாக தெலுங்கு படம் தான் அது அது பேன் இண்டியாவை கமிழ் பண்ணாங்க தமிழில் ரிலீஸ் பண்ணாங்க அது பெரிய லெவலில் எங்கேயுமே போகலாம் அந்த படம் அது அதனால் இந்தியன் த்ரீக்கு ஒன்று அதனால் ஒன்று பாதிப்புலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது அது உள்ளே வரக்கூடியவர்கள் வந்து ஏற்கனவே கேம் சேஞ்சர் இந்தியன் டூலாம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து மக்கள் மத்தியில் இருக்குது இல்லை அதனால் கேட்குறேன் இல்லை அது இருக்கும் தோல்வியை கொடுத்துட்டாங்க இல்லையா அதனால் மக்களுக்கு வந்து இந்த இந்தியன் த்ரீ நல்லா இருக்குமானு ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க அதை பட் இருந்தாலும் அதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அந்த நெருக்கத்தில் வந்து அவங்க ப்ரொமோஷன் வந்து க கண்டிப்பாக வேறு லெவலில் அவங்க பண்ணுவாங்க நிச்சயமாக பண்ணுவாங்க பார்க்குறது மாதிரி தான் இருக்கும் இந்தியன் த்ரீ கண்டிப்பாக எப்போவுமே ஷங்கர் ஒரு திரைப்படத்தை முடித்த பிறகு இன்னொரு படத்துடைய அறிவிப்பு வரும் ஆனால் தொடர் தோல்வியால் வந்து ஷங்கர் வந்து திணறுகிறாரா அப்படிங்கிற மாதிரி பல பேருடைய கேள்வி வருது எந்த நடிகர்களும் நடிக்க வரவில்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க உண்மையாக உண்மைதான் சார் அது ஏன்னா இப்போது வேல்பாரி வந்து ரன்பீர் கபூர் சம்திங் அவர் தான் பண்ணுறது மாதிரி ஒரு மேட்டர்லாம் போய் பண்ணி எல்லாம் ரெடியாக இருந்தது ப்ரொடியூசர் கூட கையில் இருந்தான் கிட்டத்தட்ட பட் இவர் வந்து அவங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஷங்கர் கொஞ்சம் அந்த ப்ராஜெ அது அந்த ப்ராசஸ்ஸையே கொஞ்சம் தள்ளி வச்சார் அதையே ஒரு பெரிய மைனஸாக போச்சு அது பேன் இண்டியானா நீங்கள் அந்த ஹீரோ வந்து அந்த லெவலில் தான் இருக்கணும் பட் இவர் தமிழ் ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணணுங்கிறத ஒரு மோடிவிஷன்லாம் இருக்கார் மேபி இவர் வந்து இவருடைய ட்ரீமில் வந்து நம்ம அஜித் ஒரு ட்ராவல் போய்கிட்டு இருக்கார் மைண்டில் ஆனால் அஜித் வருவாருங்கிறது ஒரு கேள்விக்குறி தான் மிஸ்டர் ஸோ அதனால் ப்ரொடியூசர் வரணும் வெயில் பாரி வந்து பட்ஜெட் இல்லாமல் பண்ணணும் அந்த மாதிரி ப்ரொடியூசர் கிடப்பாங்களான்னு தெரியல ஹீரோக்கள் வந்து இப்போ வர்றதுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க சங்கர்னால் கண்டிப்பாக இப்போ சங்கருடைய அந்த லைனப்பில் வந்து கொஞ்சம் தினறல் நீங்கள் சொன்ன மாதிரி நிறையாவே இருக்குது அது அடுத்த ப்ராசஸ் எதுவுமே கிடையாது அவருக்கு இன் இந்தியன் ஒருவே இல்லை இப்போ நீங்கள் கேட்டது மாதிரி இந்தியன் திருவி அவர் நல்லா கோஆப்ரேட் பண்ணி அதை சக்ஸஸாக கொடுத்துட்டார் அப்படின்னா அந்த பழைய ரேஞ்சில் வந்து நிற்பார் கொஞ்சம் அதை அடுத்த படங்கள் இனிமேல் பண்ணுறது வாய்ப்புகள் நிறையா இருக்கும் விக்ரம் தன்னுடைய மகனை வந்து சங்கர் மூலியமாக ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கூட பேச்சுவார்த்தைகள் நடந்ததாக சொல்லப்படுது உண்மையா ஆமாம் ஆமாம் சார் கூப்பிட்டு பேசியிருக்காரு துருவ விக்கிரம வச்சு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாங்க ஏன்னா விக்ரம்க்கு வந்து வேற ஒரு ரூட்டை போட்டு கொடுத்த ஒரு வந்து சங்கர் அதை வந்து மறுக்கவே முடியாது ஏன்னா துருவ விக்ரம் வந்து ஆல்ரெடி பாலா ஒன்று பண்ண போய் அந்த தெலுங்கு ரீமேக்கை பண்ண போய் அவர் பண்ண மாட்டேன்னு போய் அடுத்து வேற ஒரு டைட்டை வச்சு பண்ணி இன்னும் அவர்னால வந்து சைன் பண்ண முடியல பட் அவர் நல்ல ஒரு ஒரு அப்கமிங்கில் ஒரு வந்து யூத் ஹீரோ நல்லா தான் இருக்கார் அவர் டைம் சரியில்லை ஆனால் சங்கரை வச்சு பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி விக்ரம் ஃபீல் பண்ணுறாங்க அதுக்கு வேண்டிய ப்ராசஸும் பேசிட்டாங்க பேசிட்டாங்க சங்கரும் பண்ணலான்னு சொல்லியிருக்காரு பட் இந்த சிக்கல்கள்லாம் இருக்கும்போது இருந்து மீண்டும் தானே அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கவனம் செலுத்த முடியும் அதனால கொஞ்சம் வெயிட்டிங்கில் தான் இருக்காதுனா இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க ஒருத்தர் தான் சங்கர் தொடர் இந்த மாதிரியான தோல்விகள் வருவதற்கான காரணம் என்ன அவர் கூட இருக்கிற அசிஸ்டண்டகிட்ட இதை பற்றிலாம் பேசுறது இல்லையா இல்லை மற்றவர் கருத்துக்களை வந்து ஏற்றுக்கிறது இல்லையா நம்ம எடுக்கிற படம் சரியாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த முடிவில் தான் படத்தை வெளியே இல்லை கதை வந்து அவர் தானே சார் டிசைட் பண்ணுறாரு இந்த கதை நல்லா இருந்ததுன்னா அசிஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த அடுத்த கடுத்து கொண்டு போவாங்க அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்னு டிஸ்கஷன்லாம் கொண்டு போவாங்க நீங்கள் கதை இல்லாமல் நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்னா அதுக்குள்ளே நீங்கள் எத்தனை சீனு நீங்கள் க்ரியேட் பண்ண முடியும் நீங்கள் பண்ண முடியாது நீங்கள் ரோடு நல்லா இருந்தால் தான் நீங்கள் பஸ்ஸோ ட்ரெயினோ போக முடியும் இல்லையா அந்த ட்ராக்ல அதுவே சரியில்லைன்னா ஸ்பீட் தான் நீங்கள் எப்படி நீங்கள் ஸ்பீடில் போய் சேர முடியும் அந்த மாதிரி தான் இது அந்த கதை ரொம்ப முக்கியம் அதில் சங்கர் வந்து இந்தியன் டூவில் கொஞ்சம் கோட்டை விட்டார் ஸோ கேம் சேந்தரில் பார்த்தோம்னா கார்த்திக் சுப்ராஜ் இவர் கதை தான் சரியிலும் அவர் கதையை எடுத்து பண்ணலான்னு பார்த்தாரு கார்த்தி சுப்பராஜ் அருமையான ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் தான் மேக்கிங் தான் நல்லாயிருக்கும் அவர் பட் அவர் சங்கர் படத்தையே விட்டா நாலு கதையை தூக்கி அவர் கொடுத்துட்டாரு அது வந்து இந்த சங்கர் யோசித்திருக்கணும் நம்ம பண்ண நாலு நாலு படத்தினுடைய கதையவே இருக்கு இது இதை பண்ணலாமான்னு யோசித்திருக்கணும் ஏன்னா தில்ராஜுன்னு ஒரு பெரிய ப்ரொடியூசர் முந்நூறு கூட செலவு பண்ண ரெடியாக இருக்காங்க ஹீரோ எல்லாம் இந்த கையில் இருக்குது கையிலிருந்து கதை இல்லையங்கும் போது அதனுடைய தோல்வியை சந்திக்க முடியல கதை நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது ஸ்க்ரீன் பிளே லெவலில் தான் ரொம்ப தோய்வாக இருந்ததாக கூட பல பேர் சொல்லியிருந்தாரு கதை உங்களுக்கு நல்லா இருந்தால் தான் ஸ்க்ரீன் ப்ளே நல்லா பண்ண முடியும் சார் அதை நீங்கள் கதையே இல்லாமல் ஸ்கிரீன் பிளே எவ்வளோ நீங்கள் பண்ணி அறுபத்தஞ்சி செகண்டுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொண்டு போகணும் நீங்கள் இந்த பேஸ் நல்லா இருக்கணும் இல்லையா பல கோடி செலவு பண்ணி எடுக்கப்பட்ட பாடல் அதுக்குள்ளே வைக்கலையே இது இது இருக்குது நம்ம கேள்விப்படாத ஒன்றா இருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு இருபது கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு ஒரு அழகான ஒரு பாடல் கட்சியை எடுத்தார் எடுத்து அதில் வைக்கவே முடியல ஏன்னா டியூரேஷன் அதிகமாக இருக்குது ரெண்டாவது ஒரு பாட்டுக்கு வந்து செட்டெல்லாம் போட்டு ஒரு எழுபது கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க பாட்டுக்கு மட்டுமே அதெல்லாம் வந்து அதுதான் சங்கருடைய பெரிய என்ன அன்னைக்கு பிரம்மாண்டம் நல்லா இருந்துச்சு அன்னைக்கு இருந்த அந்த ஆடியன்ஸ் ஜென்ரேஷன் வேற நீங்கள் புதுசாக சொல்ல வந்தீங்க அது நல்லா இருந்தது இன்றைக்கி இதை விடலாம் இன்றைக்கி இந்த ஆடியன்ஸ்லாம் செட்டெல்லாம் நீங்கள் பார்க்குறது லைக் பண்ணல நீங்கள் சாதாரணமாக சிம்பிளாக நீங்கள் எடுத்துகிட்ட படங்கள்லாம் சூப்பர் டூப்பர்ட்டாக இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ ஓடிட்டுருக்கு பாருங்கள் பிரத்தீப் பிரகண்ட பண்ணு டிராகன் சக்க போட்டுருக்கு அதில் என்ன பிரம்மாண்டம் இருக்கா ஒன்றும் கிடையாது அவரே அந்த படம் பார்த்துட்டு சங்கரே பாராட்டியிருக்க பாராட்டி பாராட்டியிருக்கார் அஸ்வின் மாரியம் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு இந்த பாராட்டி பாராட்டியிருக்காரு அருமையாக ட்விஸ்ட்டோடு நீங்கள் படம் அருமையாக பண்ணியிருக்கீங்கன்னு பட் அவர் அந்த மாதிரி ஒரு கதை காலத்தை எடுக்கலாம் இல்லைங்களா பட் இனிமேல் எடுக்கணும் அவர் அந்த பிரம்மாண்டத்தை தூக்கி எறியணும் கதை தான் பிரம்மாண்டம் சார் நீ கதையெல்லாம் நீங்கள் வேறு விஷுவில் நீங்கள் என்ன பிரம்மாண்டத்தை காமிச்சாலும் இன்றைக்கி இருக்கிற ஆடியன்ஸ் அதெல்லாம் பார்க்குறதுக்கு டைமே கிடையாது முதல்ல தூக்கி போட்டு போயிட்டே இருப்பான் சங்கர் கூட நீங்கள் ரொம்ப நாள் பயணம் செஞ்சிருக்கீங்க அவர் கூட பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் எப்படி ஒரு நபராக இருப்பதில் அருமையான மனிதர் சார் அதெல்லாம் வந்து எந்த குறையே சொல்ல முடியாது அதை நம்ம ஒரு படம் கொடுக்கும்போது வெற்றி கொடுக்கும்போது பாராட்டுறோம் தோழி கொடுக்கும்போது நம்ம வந்து குறை சொல்கிறோம் விமர்சனம் பண்ணுறோம்னா அவர் வந்து நல்லா வர்றதுக்கு தான் எல்லா பேருமே பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் சங்கர் யாருக்கு எதிரி கிடையாது பட் பழகிறது ரொம்ப இனிமையானவர் அருமையான மனிதர் மரியாதைக்குரியவர் மரியாதையோடு உட்காந்து பேசக்கூடியவர் அவர் அதனால் எந்த குறையுமே சங்கர்டே கிடையாது பக்கம் ஜென்டில்மேன் டைட்டில் வச்சுருங்களா இந்த ஜென்டல்மன்ற அந்த இதுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் தகுதியானவர் தான் சங்கர் அது ஸோ ஓகே சார் மீண்டும் அவர் வரணும் திரும்ப பழைய சங்கரை நம்மலாம் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்குமே தவிர அவர் இதோடைய குறைகளை வந்து நம்ம இங்கே பேசும்போது மட்டும்தான் போய் நிஜமாகவே மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறத கருத்து போய் அவர்கிட்ட சேருன்றதுக்காக தான் இந்த ஒரு நேரிலே சார் நன்றி வணக்கம் சார்